கங்கைக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில ரொம்பவுமே மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு. ஒரு நாள் நாரதர் பார்வதி தேவி கிட்ட, தேவி, முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒரு நாள் கங்கையில போய் நீராடி தம்முடைய மகத்தான சக்தியை அதுக்கு கொடுக்கறாங்க. நீங்களும் போய் கங்கையில குளிக்கலாமே, அந்த சக்தியும் கங்கையில சேர்ந்து மற்ற மக்களுக்கும் பயன்படுமே அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதுக்கப்புறமா அவரு கங்கை கிட்ட போயிட்டு, கங்கையே, உன்னை பரிசுத்தமாக்குறதுக்காக பார்வதி தேவி வந்து உன்னுடைய நீர்ல குளிக்க போறாங்களா அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட கங்கை, அப்படியா சங்கதி, ஆ வரட்டும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆத்திரம் பொங்க சொன்னான். பார்வதி தேவி மலர்களை கொண்டு கங்கையை பூஜித்து நீராடுறதுக்காக இறங்குனாங்க. கங்கையப்ப, நில், என்னை அசுத்தப்படுத்தாதே அப்படின்னு கூவுனான். இதனால ரெண்டு பேருக்கும் இடையில பெருத்த சண்டை ஏற்பட்டுச்சு. பார்வதி தேவி கங்கையை பார்த்து, ஆ, நீ கணவனோட தலை மேலேயே ஏறி உட்காந்துட்ட அப்படின்னு சொன்னாங்க. கங்கை அதுக்கு, ஆ, நீயோ அவரை ஏமாத்தி அவரோட பாதி உடலையே பறிச்சிட்டியே அப்படின்னு சுட சுட பதில் கொடுத்தான். பார்வதி தேவியுடனே, எல்லாரோட பாவத்தையும் சுமக்கிற பாவ மூட்டை நீ அப்படின்னு சொன்னாங்க. கங்கை அதுக்கு, ஆ, நீ தான் பாவி, நீ உனக்குன்னு ஏதாச்சும் ஒரு குழந்தையாச்சும் பெத்தெடுத்தியா? குமரன் தீப்பிழம்புகளால பிறந்தவன், விநாயகரோ அழுக்கு உருண்டையா பிறந்தவர் அப்படின்னு சொன்னான். பார்வதி தேவியோ, உன்னை போல எல்லாருக்கும் பணிபுரிய நான் தயார் இல்லைன்னு சொன்னாங்க. கங்கையும் ஏளனமா சிரிச்சுட்டே, ஆ, நீ மகாசக்தி இல்லையா, உனக்கு பணிபுரிய ஆயிரம் பேர்கள் கை கட்டி நிக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு குத்தலா சொன்னான். ஓ அப்படியா, என்னோட சக்தியை பாரு அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி பயங்கரமா நடனம் புரிய தொடங்குனாங்க. உலகமே கிடுகிடுத்துச்சு, இருள் கவுச்சு, கடல் அலைகள் கொந்தளிச்சுது, புயல் வீசுச்சு, இடி இடிச்சு மின்னல் வெட்டி அழகான இயற்கை அன்னையே கோர உருவுல காட்சி கொடுத்தாங்க. கங்கையப்ப, இதோ என்னோட சக்தி அப்படின்னு சொல்லி இமயமலையில இருந்து தடால்னு விழுந்து வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடுனா. இமயமலைக்கு கீழே இருக்கிற பகுதி வெள்ளக்காடா மாறுச்சு. இதையெல்லாம் பார்த்த தேவர்கள், ஹம், இந்த நாரதர் சும்மா இருக்காம கங்கைக்கும் பார்வதிக்கும் சிண்டு முடிந்து விட்டு இப்படி ஒரு அனர்த்தத்தை விளைவிச்சிட்டாரே அப்படின்னு அவரை திட்டுனாங்க. அப்ப விநாயகர் தென்பகுதியிலிருந்து திரும்பி வந்தாரு. வழியில நாரதரை பார்த்து அவர் என்ன சொன்னார்னா, இப்ப உங்களுக்கு திருப்தி தானே, இதனால மத்தவங்க படுற அவஸ்தைய நீங்க ஏன் நினைக்க போறீங்க?
உங்களுக்கு வேடிக்கை இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாரு. நாரதர் அதுக்கு, விநாயகரே, இப்படிப்பட்ட ஆபத்து வேலைகள்ல நாயகமா நின்று உதவுனாத்தானே ஒருத்தருடைய மகிமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டே போனாரு. பார்வதி தேவி அப்ப, அட இது என்ன விளையாட்ட ஆரம்பிச்ச பேச்சு வினையில போய் முடிஞ்சுதே, இந்த கங்கையை அடக்க இனி வேறொரு பகீரதன் வரவா போறா அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட தொடங்குனாங்க. இது விநாயகருக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா எதுவுமே தெரியாதவரை போல தாயாருக்கு முன்னாடி வந்து நின்னு, அம்மா ஒரு நல்ல காரியம் செய்ய போற, என்னை ஆசீர்வதிச்சு அனுப்புங்க அப்படின்னு வேண்டுனாரு. பார்வதி தேவியுடனே, ஆ பேஷ் பேஷ், எல்லாரும் எந்த வேலையும் தடங்கள் இல்லாம நடக்க உன்னோட ஆசைகளை வேண்டுவாங்க, நீ ஏதோ செய்யறதுக்காக என்கிட்ட ஆசைகளை கேட்கிற. ஆமா, நீ தென் திசையில போயிட்டு வந்தையே, அங்க என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாங்க. விநாயகர் அதுக்கு, அம்மா விந்தியமலைக்கு தெற்குல எல்லாம் வறண்டு கிடக்குது, நீங்க அதை பசுமையாக்கி அன்னபூர்ணிங்கிற பெயரை பெற்றுக்கோங்க, அந்த கங்கையை கொஞ்சம் தெற்கு பக்கமா திருப்பி விட்டாலே போதும் அப்படின்னு சொன்னாரு. பார்வதி தேவி அப்ப, ஹ நான் என்ன செய்ய கிடக்குது, எல்லாம் உன்னோட தந்தை விஸ்வநாதருடைய பொறுப்பு, அவரு எல்லா உலகங்களுக்குமே அதிபதின்னு சொன்னாங்க. விநாயகருடனே, இப்படி சொல்லிட்டு நம்ம பேசாம கைகட்டி உட்கார்ந்துட்டா எப்படி, ஏதாச்சும் முயற்சி செய்யத்தானே வேணும் அப்படின்னு சொன்னாரு. பார்வதி தேவி எதுக்கு, ஆமாமா உன் மாதிரியானவங்க முயன்றா எதுதான் நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. விநாயகர் அதுக்கு, அம்மா உங்களோட ஆசீர்வாதம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி வணங்கி பார்வதி தேவியுடைய ஆசிகளை பெற்று அங்கிருந்து கிளம்பி போனாரு. அவரு மேற்கு மலை தொடர்ச்சியில ஆசிரமம் அமைச்சிட்டு வாழற கௌதமர்கிட்ட கன்றை போட போகிற நிலையில் இருக்கிற பசுமாட்டோட உருவத்துல போனாரு. கௌதமரோ மாடுதான் வந்து புல் மேயுதுன்னு நினைச்சு தம்முடைய கமண்டலத்திலிருந்து நீரை எடுத்து தெளிச்சாரு. அந்த நீர்த்துளிகள் பசு மேல பட்டதுமே அது துடி துடிச்சு கீழே விழுந்துச்சு. பசுவை கொன்று கௌதமர் தம்முடைய தவத்தை எல்லாம் இழந்துட்டாரு. அப்படியோ அவரு தம்முடைய கண்களை மூடிக்கொண்டே இருந்தாரு. இப்ப நாரதர் இந்திரனை தூண்டிவிட்டாரு. இந்திரனுக்கு கௌதமர்கிட்ட ஏற்கனவே தீராத பகை. ஏன்னா பிரம்மதேவர் ரொம்ப அழகான பெண்ணா அகலகிய சிருஷ்டித்தப்ப இந்திரன் அவளை மணக்க விருப்பப்பட்டான். ஆனா பிரம்மதேவரோ பூவுலக ஒரு சுற்று சுற்றி முதல்ல வரவனுக்கு தான் அகலிகை அப்படின்னு சொல்லி ஒரு போட்டியை ஏற்படுத்தினாரு. அதுல மற்றவங்க கூட இந்திரனும் கலந்து உலகத்தை சுற்றி வர்றதுக்காக கிளம்புனான். போட்டிக்கு வந்த கௌதமரோ கன்று போட்டுட்டு இருக்கிற ஒரு பசுமாட்டை சுற்றிட்டு எல்லாருக்கும் முன்னதா வந்து பிரம்மதேவர்கிட்ட தாமே முதல்ல உலகத்தை சுற்றி வந்தவர் அப்படின்னு சொல்லி அவரை தன்னுடைய வாதத்தை ஏற்கும்படி செஞ்சாரு. பிரம்மதேவரும் அகலகிய கௌதமருக்கே மனம் முடிச்சு வச்சாரு.
கௌதமர் எந்த பசுவை பூமாதேவிக்கு சமம்னு பிரம்மதேவர்கிட்ட சொன்னாரோ அந்த பசுவையே அவர் இப்ப கொன்னுட்டார். இதுதான் தக்க தருணம் அப்படின்னு இந்திரன் நினைச்சு ஒரு முனிவர் மாதிரி வேடம் பூண்டு எல்லா இடங்களுக்கும் போய், கௌதமர் ஒரு பசுவை கொன்னுட்டாரு, மகா பாவி, அவருடைய ஆசிரமமே அதனால புனிதத்தன்மையை இழந்துருச்சு. அங்க யாராச்சும் ஒரு அடி எடுத்து வச்சா கூட போதும், பாவம் பிடிச்சுக்கும். கங்கை நீரை இறந்து விழுந்து கிடக்கிற பசு மேல பாய்ந்து ஓட செஞ்சா அது பிழைத்து எழும் அப்படின்னு பறைசாற்றுனான். எல்லா முனிவர்களும் கௌதமரை காண விருப்பப்படாம ஏளனம் செஞ்சாங்க. கௌதமருடைய ஆசிரமவாசிகளும் அவரை விட்டு போயிட்டாங்க. வடக்க இமயத்துல இருக்கிற கங்கைய மேற்கு தொடர்ச்சி மலை உள்ள பகுதிக்கு வந்து எப்படி பாய செய்யறது? கங்கைய வேண்டி அங்க வரவழைக்க கௌதமர் இமயமலைக்கு போய் தவம் செய்ய தொடங்கினாரு. பகீரதன் தன்னுடைய முன்னோர்கள் நற்கதி பெறணும் அப்படிங்கிறதுக்காக தவம் செஞ்சு கங்கையை பூ உலகத்துக்கு கொண்டு வந்தான். சிவபெருமான் கங்கையுடைய வேகத்தை தம்முடைய சடைகள்ல அடக்கி அதுக்கப்புறமா வெளியே விட்டாரு. அது இமயமலை வழியா இறங்கி சமவெளிக்கு பாய்ந்து பகீரதனுக்கு பின்னால போய் முடிவுல கடல்ல கலந்துச்சு. கங்கை பகீரதனுக்கு பின்னால போனப்ப தன்னுடைய ஆசிரமத்தை அது நாசப்படுத்தி விட போகுதே அப்படின்னு நினைச்சிட்டே ஜஹனுங்கிற முனிவர் அதை தடுத்து உள்ளங்கையில எடுத்து உறிஞ்சி குடிச்சிட்டாரு. அப்படி கங்கை தடுக்கப்பட்டதை பார்த்த பகீரதன் அந்த முனிவரை வேண்டி அவர்கிட்டிருந்து கங்கையை அவருடைய காது வழியா வெளியே வர செஞ்சான். பகீரதன் கொண்டு வந்ததால பாகிரதினும் ஜஹனு முனிவருடைய காதிலிருந்து வந்ததால ஜான்ஹவினும் கங்கை பெயர் பெற்றுச்சு. இப்ப கௌதமர் செஞ்ச தவத்தோட பயனால கௌதமருக்கு பின்னாடி கங்கை போனான். வழியில பல கிளை நதிகள் ஏற்பட்டுச்சு. கங்கை கௌதமருடைய ஆசிரமத்துக்கு போய் விழுந்து கிடந்த பசு மேல பாய்ந்து ஓடுனா. கௌதமருடைய ஆசிரமத்திலிருந்து வந்ததால கௌதமிங்கிற பெயரும் கங்கைக்கு ஏற்பட்டுச்சு. பசுவோ உயிர் பெற்று ஆகாயத்துல கிளம்பி போய் விநாயகரா உருமாறி, அம்மா கங்கையே, என்ன மன்னிச்சிடு, உன்னுடைய அமிர்தமயமான நீரை விந்திய மலைக்கு தெற்குல உள்ளவர்களோ ருசிச்சு பயன்பெறணும் அப்படின்னு தான் நான் இப்படி செஞ்சேன். தட்சிண கங்கையா அவதரிச்ச நீ பசுவை, அதாவது கோமாதாவை உயிர்ப்பித்த, அதனால உனக்கு கோதாவரிங்கிற பெயர் ஏற்படட்டும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. கோதாவரி பல உபநதிகளை சேர்த்துக்கிட்டு கிழக்கு நோக்கி பாய்ந்து அந்த பகுதியை செழிப்பாக்குச்சு. சப்த ரிஷிகளும் தேவர்களும் அந்த நதியில நீராடுனாங்க. அது கிழக்கா பாய்ந்து முடிவுல கடலை அடைஞ்சுது.
கங்கை கோதாவரியா மாறி பாஞ்சப்ப கங்கையோட கூந்தல் கொஞ்சம் மேற்கு புறமா விழுந்துச்சு. விஷ்ணு தன்னுடைய கை விரலால அந்த கூந்தலுடைய சிக்கை எடுத்து விடவே அது கொஞ்சம் தள்ளி விழுந்து கிருஷ்ணவேணி, கிருஷ்ணா நதி அப்படின்னு பெயர் பெற்று இன்னொரு நதியா மாறுச்சு. கங்கையானது ஆகாயத்துல எழுந்து கிளம்புனப்ப அதனுடைய துளிகள் மேலும் தெற்கே இருக்கிற கவீர மகாமுனிவருடைய ஆசிரமத்தில் இருக்கிற கமண்டலத்துல போய் விழுந்துச்சு. அது ஒரு கன்னிப்பெண்ணா வளர்ந்து அகத்திய முனிவரோடு காட்டுல திரிஞ்சு காவேரிங்கிற பெயர்ல ஓடி கடலை அடைஞ்சுது. இப்படியா கௌதமர் அழைச்சிட்டு வந்த கங்கை தென் பகுதியில மூன்று பெரிய புண்ணிய நதிகளாகி அந்த பகுதிகளை வளமிக்கதா செஞ்சுது. கௌதமருடைய ஆசிரமம் மறுபடியும் களை கட்டிருச்சு. கோதாவரி நதிக்கரையில பல புண்ணிய கஷேத்திரங்கள் தோன்றுச்சு. கௌதமர் மற்றும் ஒரு பகீரதனா போற்றப்பட்டார். இந்திரன் கூட கௌதமர் செயற்கரிய செயலை செய்தார் அப்படின்னு புகழ்ந்து தான் அவர் மேல துவேஷம் காட்டியதற்காக தன்னை மன்னிக்கும்படி வேண்டுனான். ஆனா கௌதமருடைய மனசுதான் ஒரு நிலையில இல்லை. தன்னுடைய மனைவி அகலிகைய கல்லாகும்படி சபித்து விட்டு வந்து தனியே வாழ மேற்கு பகுதியில ஆசிரமத்தை அமைச்சிருந்தாரு. ஆனா கோதாவரி வந்ததிலிருந்து அந்த பகுதியில மக்கள் நடமாட்டம் அதிகமாகி அவரோட தனிமையையும் அமைதியான சூழ்நிலையையும் சீர்குலைச்சிருச்சு. பல ஆசிரமங்கள் வேற தோன்றுச்சு. அத்திரி முனிவரும் அனுசூயையும் அங்க வாழ்ந்ததுனால அவங்களுடைய புண்ணிய பலத்தால மேலும் அந்த பகுதி வளமுற்றுச்சு. கௌதமருக்கும் தன் கூட அகலிகை இல்லையே அப்படிங்கிற குறை மனசை வாட்டுச்சு. தான் அவசரப்பட்டு தீர விசாரிக்காம அகலிகைய சபிச்சதுக்காக அவரு தன்னைத்தானே நொந்துக்கிட்டாரு. அந்த சமயத்துல விநாயகர் அவருக்கு முன்னாடி தோன்றி, கௌதமரே, விரைவிலேயே விஷ்ணு ராமரா அவதரிச்சு அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுக்க போறாரு. கோதாவரி இங்கு வந்ததால உமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் சீக்கிரமாவே மறைய போகுது அப்படின்னு சொன்னாரு. கௌதமர் அதுக்கு, விநாயகரே, எல்லாம் உங்களோட திருவிளையாடல் தான் அப்படின்னு சொல்லி அவரை வணங்கி நின்னாரு.